வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய வேங்கை மரத்தை வந்து கவாத்து பண்ண போகிறேன். இது ஒரு 8-9 வருஷம் மரம் தான். அதோட பக்க கிளைகளை வந்து கவாத்து பண்ணுறேன். இந்த கவாத்து கத்தியும் அந்த போல் ஸ்டிக்கும் மேலூரில் வாங்கினது, மதுரை மேலூரில். நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா கஸ்டமர் சர்வீஸ், நல்ல சர்வீஸ் அவங்களோட சர்வீஸு. பட் இதை பொறுத்த வரைக்கும் இந்த போல் வந்து 20 அடி போல். இதில் என்ன ஒரு சிக்கல் நான் பார்த்துருக்கேன்னா, ரொம்ப நீளமாக போணுச்சுன்னா கஷ்டம், அறுக்கிற போது உங்களுக்கு இந்த போல் வளையும். பாக்கி இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து இந்த போல் வந்து இதே ஸ்டீலாக இருந்துச்சுன்னா வளையாது. ஆனால் ஸ்டீல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது ஒன்று. எவ்வளோ எவ்வளோ நம்ம ஹைட்டை கூட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்மளுக்கு வந்து இந்த கத்தியோட ஸ்ட்ரென்த்து, போலோட ஸ்ட்ரென்த்து ரொம்ப குறையுது. கட்டிங் பார்த்திங்கன்னா குச்சிகள் வந்து சின்ன குச்சியாக இருந்தால் ஈஸியாக அறுத்து போடலாம் இந்த கத்தியை வச்சு. கொஞ்சம் பெரிய குச்சிகளாக இருந்துச்சு அப்படின்னா அதோட அறுப்புத்தன்மை வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. சரியா? இது ஒன்று. அது மாதிரி தேக்க மரத்துக்கு வந்து இந்த போல் வச்சு அறுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. பட் அதே மாதிரி காயா மரம், நான் அடுத்த நாளைக்கு வந்து என்னோடய காயா மரம் வந்து நான் உங்களுக்கு கவாத்து பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டம் அந்த காயா மரத்தை வந்து. பாக்கி நீங்கள் வந்து இந்த மகாகனி, வேங்கை, குமிழ், ரோஸ் வுட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அறுக்கிறதுக்கு. இந்த காயா மரத்தில் வந்து இந்த கத்தி படுற பாடு நீங்கள் பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இது வந்து நீங்கள் ஒரு 10 குச்சியாக அறுத்துடலாம், அந்த காயா மரத்தில் ஒரு குச்சியாக அறுக்கிறதுக்கு. நாளைக்கு அதை அறுத்து காமிக்க. என்னோடய குச்சியெல்லாம் கொஞ்சம் முத்தி போச்சு, அதனால் அறுக்கிறதுக்கு எனக்கு காயா மரத்தை அறுக்கிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அண்டு இந்த கத்தியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபா. அந்த போலோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு 2000 சம்திங் தான், அவ்வளோதான் நினைக்கிறேன். அதோட விலை கரெக்டாக தெரியலை. அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருந்துச்சு. அதனால் போட்ட உடனே ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அனுப்பி விட்றாங்க. வரும் என்னோடய காணொலியில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாகவே எடுக்கிறேன், வீடியோஸை எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி கவாத்து பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் வேங்கையை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி கவாத்து பண்ணியிருக்கேன், அது ஏன் நான் அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு காமிக்கிறேன். வேங்கையை நீங்கள் அறுத்தீங்கன்னா நம்மளோட பிளட் இருக்குல்ல, சிவப்பு கலர்லேயே ஒரு நம்மளோட ரத்தம் வந்து ரத்தத்தோட நிறம் தான் அதில் அப்படியே அப்படி அதில் இருக்கும். வேங்கை மரத்தை அறுத்தோம்னா நம்மளோட ஹியூமன் பிளட் எப்படி இருக்கும் அந்த நிறத்தில் இருக்கும். நம்மளோட ரத்தம் என்ன நிறத்தில் இருக்கோ அதே நேரத்தில் செஞ்சந்தத்தில் நீங்கள் பார்க்கலாம், வேங்கையிலையும் பார்க்கலாம். அப்படி சொட்டு சொட்டாக ஊற்றும். அந்த அதெல்லாம் அறுக்கும் போது நம்மளுக்கு ஒரு பாவம் மாதிரி தெரியும். அது அந்த வேங்கையை வந்து நம்ம அறுக்கும் போது நீங்கள் அறுத்து வேங்கை மரம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச மரம் அறுத்து பாருங்கள். அது அந்த ரத்தம் வந்து நம்ம ஏதோ ஒரு உயிரினத்தை அறுத்த மாதிரி அந்த அந்த அதோட நிறம், அதோட சாயம் வந்து இறங்கும். பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் வேங்கை மரம் வந்து ஃபர்னிச்சர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சாயம் தண்ணி பட்டுச்சுன்னா சாயம் போகும்ட்டு. நீங்கள் பெரிய பெரிய மர பழைய அருவ மில்லில் போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, வேங்கையை வந்து பயன்படுத்த மாட்டாங்க ஃபர்னிச்சருக்கு அப்படின்ட்டு. இப்போ எல்லாருமே வார்னிஷ் அடிச்சிடுறோம் அந்த காலத்தில் அப்படின்னு நான் போய் மரம் இருக்கும்போது ஒரு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, வேங்கையை சாயம் அடியுமே ஏன் அதை போய் அறுக்கிறீங்க அப்படின்னுட்டு சொன்னாப்புல. அப்போ சொன்னேன், இப்போ அந்த காலத்தில் அப்படி பண்ணி தான் மரங்கள் நிறையா வந்து இந்த மாதிரி மரங்கள் வைக்காமல் வேறு மரங்கள் வச்சுருக்காங்க.
அது மாதிரி அதோட கவாத்து முறை ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கவாத்து பண்ணணும். நீங்கள் தேக்க மரத்துக்கு கவாத்து பண்ணுற மாதிரி வேங்கைக்கு பண்ண முடியாது, வேங்கைக்கு பண்ணுற மாதிரி காயாக்கு பண்ண முடியாது, காயாக்கு பண்ண முடியாது, மகாகனிக்கு பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மரத்தோட அந்த ஹார்ட் வுட்டுங்கிறது கொஞ்சம் வித்தியாசப்படும்.
மரத்துக்கும் ஒவ்வொரு விதமான கவாத்து இருக்குது. இப்போ தேக்கு சில பேர் ஒட்ட வச்சு அறுப்பாங்க, அது நல்ல விஷயந்தான்.
நீங்கள் அறுக்கும்
பட் என்னை பொறுத்த வரைக்கும் வேங்கை வந்து நான் இப்படி தான் வச்சு அறுக்கிறேன், பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம அறுக்கும் போது கத்திகளை பொறுத்தது. கத்தி கொஞ்சம் தவறாக இருந்துச்சுன்னா அது வந்து அரை வெட்டு தான் விழுவும், விழுந்துச்சுன்னா தோலோடு உரிச்சிக்கிட்டு வந்துடும். அதனால் நான் கொஞ்சம் மேலே வச்சு வெட்டியிருக்கேன், இப்படி வச்சு வெட்டியிருக்கேன். சரியா? ஸோ உங்களுக்கு எப்படி கவாத்துன்னா, ஏன்னா ரொம்ப ஒட்ட வெட்டினோம்னா நம்ம வந்து அந்த கரெக்டாக விழுவணும். அருவை கரெக்டாக விழுவாட்டி உங்களுக்கு வந்து மரத்தில் மரம் சேதாகும். அந்த பட்டையோட பிச்சுட்டு வந்துடும் சில இது. நல்லா தேக்க வந்து நிறையா பேர் வந்து ஒட்ட வச்சு அறுக்கிறாங்க. அப்போ அது உங்களுக்கு எப்படி தோதுன்னு பார்த்துங்க. பட் வந்து நான் அறுக்கிறது இப்படி தான் விட்டு அறுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ஒட்டை பாருங்கள், இப்படி தான் நான் அறுத்துருக்கேன். இப்போ அந்த மரத்தை ஃபுல்லாக உங்களுக்கு அறுத்துட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
மானம் போயிருது சும்மா.
பேசாம.